தஞ்சை மாவட்டம் papanasam தாலுகா கோவிந்தநல்லூர் ப சுற்றியுள்ள பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் விவசாயம் செய்து வருகின்றனர். இப்பகுதியின் முக்கிய பாசன வாய்க்கால்கள் சேத்து வாய்க்கால், துரளபதி அம்மன் பாசன வாய்க்காலில் வெங்காய தாமரை செடிகள், ஆகாயத் தாமரை செடிகள் ஏராளமாக மண்டி கிடக்கிறது. இதனால் மழைக்காலங்களில் மழை நீரை வடிய வைக்க முடியாமல் பாசனத்தின் போது தண்ணீர் செல்ல முடியாத நிலை இருந்து வருகிறது. பாசன வாய்க்கால்களில் மண்டியுள்ள ஆகாய தாமரை மற்றும் வெங்காய தாமரை செடிகளை அகற்ற விவசாயிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று தற்போது வாய்க்கால்களில் மண்டியுள்ள ஆகாயத் தாமரை செடிகளை அகற்றும் பணியில் தொழிலாளர்களை ஈடுபடுத்தி வருகின்றனர். தொழிலாளர்கள் மூலம் ஆகாயத்தாமரை செடிகள் அகற்றுவது சாத்தியமில்லை எனவும், இயந்திரங்கள் மூலம் அகற்றினால் மட்டுமே முழுமையாக அகற்ற முடியும் என்பதால் விவசாய நிலங்களை பாதுகாக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இயந்திரங்கள் மூலம் ஆகாயத்தாமரை செடிகளை அகற்ற வேண்டும் எனவும், தாமதமாகும் பட்சத்தில் தொடர் போராட்டம் நடத்தப்படும் எனவும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் அறிவித்துள்ளனர். THANJAVUR செய்தியாளர் எஸ். மனோகரன்.